ஹாய் குட்டீஸ், சின்ன குறிப்பிடத்தை நம்ம புது நன்மை வாங்கும்போதும் உறுதி பூசுதல் வாங்கும்போதும் மனப்பாடம் பண்ணியிருப்போம். ஆனால் அதை புரிஞ்சு படித்தோமா அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறி. ஓகே, போனது போகட்டும், இப்போது அதை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? வாங்க குட்டீஸ், ஃபஸ்ட்டு சாப்டருக்கு போகலாம். மனித வாழ்க்கையும் கடவுளும். மனுஷன் இவ்வுலகத்தில் மகிழ்ச்சியாக மட்டும்தான் வாழ விரும்புகிறான். அப்போ அந்த உண்மையான மகிழ்ச்சி அப்படிங்கிறது எது அப்படின்னா, கடவுளை அடைவதில் தான் உண்மையான மகிழ்ச்சியை பெற முடியும். அப்படின்னா கடவுளை நம்ம எப்படி அடையலாம்? அவரை அறியணும், அவரை அன்பு செய்யணும், அவருடைய பிள்ளைகளாகிய எல்லா மனிதரையும் அன்பு செய்யணும். இப்படி பண்ணோன்னா கடவுளை நாம் அறியலாம். கடவுளை நாம் எவ்வாறு அறிந்து கொள்ள முடியும்? கடவுள் தாம் படைத்த பொருட்கள் அதன் வழியாக தான் தம்மை வெளிப்படுத்துகிறாரு. அவற்றை பார்த்து தான் படைத்தவரை நாம் அறிந்து கொள்ள முடியும். சிறப்பாக இறை வெளிப்பாடு வழியாக அவரை அறிஞ்சுக்கலாம். ஆமாம், கடவுளை நம்ம ஏன் அன்பு செய்யணும்? கடவுள் நம்மளை படைச்சு இது நாள் வரை பாதுகாத்துட்டு வராரு. அவருடைய பிள்ளைகள் தான் நம்ம. அதனால் நாம் அவரை அன்பு செய்யணும். கடவுளை நாம் எவ்வாறு அன்பு செய்ய முடியும்? கடவுளோட விருப்பப்படி வாழ்ந்தாலே அவரை நம்ம அன்பு செய்ய முடியும். கடவுள் நம்மிடம் விரும்புவது தான் என்ன? தாம் அளித்த கட்டளைகளுக்கும் மனச்சான்றுக்கும் ஏற்ப நம்ம வாழ்ந்தாலே கடவுள் நம்மளை விரும்புவார். அது சரி, எல்லா மனிதரையும் நம்ம ஏன் அன்பு செய்யணும்? நம்ம எல்லாருமே கடவுளுடைய பிள்ளைகள். அப்போது நம்ம எல்லாம் யார்? ஒவ்வொருவரும் சகோதரர் சகோதரிகள். அதனால தான் நம்ம எல்லா மனிதர்களையும் அன்பு செய்யணும். ஓகே, அப்போ நம்ம மற்றவர்களை எவ்வாறு அன்பு செய்யணும்? நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம எப்படி அன்பு செய்கிறாரோ அதே போல் நாமும் மற்றவர்களை அன்பு செய்ய வேண்டும். நன்றி.